வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மருத்துவ குணம் நிறைஞ்ச karpooravalli இலை, அதாவது omavalli ilai வச்சு துவையல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம், சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. கற்பூரவள்ளியினுடைய மருத்துவ பயனுன்னு பார்த்தோன்னாங்க, சளி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு, ஜீரணத்தன்மையை சரி செய்யறதுக்கு, பித்தம், வாந்தி, மயக்கம் இதெல்லாமே சரி செய்யறதுக்கு கற்பூரவள்ளி ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த துவையல் சேர்க்குங்க. இந்த அளவில் உள்ள கற்பூரவள்ளி இலையை வந்துங்க நான் 15லேருந்து 20 இலைகள் எடுத்திருக்கேன். துவையலுக்கு வதக்கி விட்டுருக்குங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது லேசாக செவக்க வறுபடட்டுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு லேசாக செவந்து வந்துருச்சுங்க. இது கூட 20லேருந்து 25 வரைக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 5-6 பூண்டு பல், காரத்துக்கு 5-6 வரமிளகாய், இதை வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே ஒரு நாட்டு தக்காளி புளிப்பு சுவைக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ குணமுள்ள இலைகள் எல்லாம் பயன்படுத்தும் போது புளி சேர்க்காம செய்யும் போது சரியாக இருக்குது. புளிப்புக்கு பதிலாக நீங்கள் தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூடவே கால் கைப்பிடி மல்லித்தழை சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக karpooravalli இலை எடுத்து வச்சிருக்கிறத வதக்கிக்கலாங்க. karpooravalli இலையை சேர்த்துட்டுங்க ஒரு 3-4 நிமிஷம் வதக்கிக்கிட்டால் போதும். ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சு சூடு ஆற வச்சிடலாம். இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ துவையல் அரைச்சாச்சுங்க. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிருக்கேன். விருப்பப்பட்டால் இதில் தாளிதம் சேர்த்திக்கலாங்க. நான் இன்னைக்கு இதில் தாளிதம் சேர்த்திக்கல. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச karpooravalli இலை துவையல், அதாவது omavalli ilai thuvaiyal செய்துட்டேங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, பணியாரம், சாப்பாடுக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் இந்த துவையல் சேர்த்து நல்லெண்ணெயும் நெய்யை விட்டு பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.